ஃபஸ்ட்டு அதிரசமா தட்டையா அத்தை?
அதிரசமாக எடுத்து வைப்போம்.
சரி.
எடுத்து வச்சுட்டு தட்டையை ஃபஸ்ட்டு தட்டிட்டு அப்புறமா அதிரசத்தை தட்டுவோம்பா.
சரி சரி.
என்ன கடைக்கு போகன்ட்டு வந்தால் மாவெல்லாம் பிணைஞ்சிக்கிட்டு நிற்கிறீங்க?
நீங்கள் இப்போ தான் வரீங்களா பாப்பா?
எதுக்கு கடைக்கு?
நேற்று ஞாயிற்றுக்கிழமை அமாவாசையாக போயிட்டு இன்றைக்கி திங்கக்கிழமை ஏதாச்சும் வாங்க போகன்ட்டு வந்தேன்.
இன்னைக்கு பலகாரம் செய்ய போகிறாங்களா? ஒன்றும் வாங்கலையா அத்தை?
இன்னும் வாங்கலையா?
ஆமாங்க, நேற்று ஃபுல்லாக ரெஸ்ட்டு தான். அப்புறம் முந்தா நாளும் என்ன ஒன்றும் ரொம்ப வேலையெல்லாம் செய்யலை.
நேற்று அமாவாசை கோயிலுக்கு கறி எடுத்து வர வேண்டியதானே?
நேற்று அமாவாசை, அதனால் ஒன்றும் வாங்கலை. இப்போ காலையிலேயே நான் பலகாரம் செய்யணுன்ட்டு எல்லாம் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒன்றும் வாங்கலைன்ட்டு இப்போ தான் எங்கள் பொண்ணு வீட்லேருந்து எழுச்சி வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க இங்கே வந்து இப்போ கேட்குறாங்க, இப்போ போய் என்ன வாங்கணும்? இப்போ இதை செய்வோமா, சமைச்சு சாப்பிடுவோமா?
இதையும் செய்வோம், செஞ்சுக்கிட்டே சமைச்சு சாப்பிட வேண்டியது தானே. மீன் கீனு ஏதாச்சும் வாங்கிட்டு வர வேண்டியது தானே.
இப்போ போய் மீனை வாங்கிட்டு வந்துடுவா கையிலே. அவர் சொல்கிற மாதிரி மீனை போய் வாங்கிட்டு வந்து மீன் குழம்பு தானே நேரத்துலேயே வச்சுட்டு
மீன் வாங்கலாம்.
ம்.
அப்புறமா அப்படியே அந்த ரோட்டை காமிச்சு விடு, கீச்சு கீச்சுன்னு கத்தணுன்னே.
கறி தான் மெல்ல முடியாது, எலும்பு.
ம்.
அவங்க முட்டு மரம்லாம் இப்போ பிரித்து வண்டியில் ஏற்றிட்டு இருக்காங்க. நான் வீடியோவில் பேச பேச அவங்களும் குறுக்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே அவங்களையும் பாருங்க.
ஐயோ.
இது அப்போ எடுத்து மூடி வச்சிருவா கையிலே. இப்போ மீன் வாங்கிட்டு வந்து
ஆமாம், ஒரு சரியா அப்புறம் மாமா சொல்கிற மாதிரி சமைச்சு சாப்பிட்டுட்டு அப்புறமா செய்வோம்.
மத்தியானத்துக்கு மேலே செய்வோமா? 3 மணிக்கு தானே வண்டி வந்தால் 3 மணிக்கு தானே வரும்.
ம், ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஆமாம் ஆமாம்.
பெட்டியே நேற்று 2-3 பெட்டி போட்டாச்சு, இன்னும் கொஞ்சம் போடணும்.
இன்னும் பாக்கி போடணும். இதுக்காக தான் வெயிட்டிங்கு.
அதிரசத்துக்காக வெயிட்டிங் தங்கச்சி.
அதிரசம் தட்டைக்காக.
இந்த அதிரசத்துக்கு வந்து ஒரு வாரம் இருக்குமா அதை ஆர்டர் எடுத்து?
ம். இருக்கும்.
ஒரு வாரம் ஆகுது ஆர்டர் எடுத்து. ஏன்னா அதிரச மாவு நம்மள்ட்ட இல்லாமல் போயிடுச்சு, சரியாக போச்சு. இது ரெடி பண்ணி வச்சோம்னா, அதிரச மாவு இடித்து கொண்டு ரெடி பண்ணி வச்சோம்னா ஒரு 5 நாள்னாலும் ஆகும். அப்போ தான் அது அதிரசம் நல்லா வரும், பஞ்சு பஞ்சாக நல்லாயிருக்கும். இது வந்து இப்போ ஒரு 5வது நாள். எப்படி இருக்குது பாருங்கள் அதிரச மாவு. வேக்கவே முடியாது. இதை எடுத்துட்டு நல்லா எண்ணெயெல்லாம் தொடாமல் நல்லா தண்ணி தொட்டு ஒரு குண்டானில் போட்டு தண்ணி தொட்டு நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கிட்டு தட்டி போட்டோம்னா அப்படியே பஞ்சு பஞ்சாக மேலே நல்லா பொற பொற பொறன்னு உள்ளே நல்லா சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ வாங்க நம்ம அதிரசமும் தட்டிட்டு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அப்புறம் தட்டையும் செய்யணுமா கிளம்பா. சீப்பு முறுக்கு கையிலே
சீப்பு முறுக்கு தான் நேற்று செஞ்சோம்ல, அது போதும்.
நேற்று செஞ்சது போதுமில்ல இன்னைக்கு?
இதை மட்டும் தான் செய்யணும். செஞ்சால் பொட்டி போட்டுடலாம்.
சரி வாங்க போய் மீனை வாங்கிட்டு வந்து குழம்பு வச்சுட்டு இன்னைக்கு மீன் எதுவும் வாங்கலை, மார்க்கெட்டுக்கு போகலன்னா அவ்வளோதான். நேற்று
சண்டை தான் இன்னைக்கு. டிஷ்ஷும் டிஷ்ஷும் தான்.
சைவ சாப்பாடாக போயிட்டா 2-3 நாளாக. ஞாயிற்றுக்கிழமை வந்தாலே அமாவாசை ஏண்டா வருதுன்னு இருக்க உங்களுக்கெல்லாம். அமாவாசை விரதம் முடிக்கிறவங்களுக்கே அப்படி தான் இருக்குது. சரி போய் வாப்பெல்லாம் எடுத்து வச்சுட்டு எல்லாத்தையும் நல்லா நேரத்துக்கு வந்தா.
போய் வாங்கிட்டு வந்துட்டேங்க. மீன் வாங்கி அங்கேயே கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. சூப்பரான என்ன மீனுன்னா துள்ளுக்கண்டை. இது வந்து ரொம்பவே கிடைக்காதுங்க, எப்போயாவது தான் கிடைக்கும். முள்ளே இருக்காது, இந்த நடுமுள் ஒன்று தான் இருக்கும். பார்க்கறதுக்கு விரா மீன் மாதிரி சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது என்றைக்கு ஏதோ நாங்கள் போனோமா லக்கு கிடச்சிது, வாங்கிட்டு வந்துட்டாங்க. 1.5 கிலோ வாங்கிட்டு வந்திருக்கேன். வறுத்துட்டு குழம்பு வச்சுட்டு சூப்பராக நல்லா ஒட்டு மாங்காவும் சீசன்வா மாங்காய் போட்டு குழம்பு வச்சோம்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. எங்கள் ஊர் ஏரி மீன் அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ வாங்க போய் சமைச்சிடலாம். பாதியை எடுத்து பெசரி வச்சுட்டு வறுக்கிறதுக்கு பாதியை குழம்பு வச்சிடலாம். கடல் மீன்னா கூட கொஞ்சம், கடல் மீனுக்கு நான் கம்மியெல்லாம் கரைக்க மாட்டேன், ஓரளவுக்கு கரைப்பேன். ஆனால் கடல் மீனோட கொஞ்சம் தூக்கலாக தான் கரைப்பேன். நாட்டு மீனுக்குங்க, நாட்டு மீன் இதெல்லாம் 100 கிராம் 150 கிராம் இருக்கும். நான் மீன் குழம்பு வச்சாலே தான் மத்தியான நாங்கள் நல்லா சாப்பிடுவோமா, அதனால் கொஞ்சம் குழம்பு அதிகமாகவே தான் வைப்பேன். இன்றைக்கி எங்கள் அப்பா வேறு சாப்பிட்றதுக்கு கூப்பிட்ருக்கேன், அதனால கொஞ்சம் அதிகமாகவே குழம்பு வைக்கிறேன். நிறையா கரைக்கலாம். 1.5 கிலோ மீனாக நல்லா ஒரு அரை கிலோவுக்கு மேலே 3/4 கிலோக்கிட்டே போட்டு குழம்பு வைப்பேன். மண்டை வால் துண்டெல்லாம் போட்டு குழம்பு வைப்பேன். பாக்கி எல்லாத்தையும் வறுத்துருவேன். எவ்வளோ புளி கரைக்கிறேன் பார்த்தீங்களா? இது எல்லாமே மீன் குழம்புக்கு தாங்க. நல்லா புளிச்சிக்கிட்டு உரைச்சிக்கிட்டு அப்படி இருந்தால் தான் குழம்பு, மீன் குழம்பு நல்லா சுள்ளுன்னு இருக்கணும், சூப்பராக இருக்கும். அதுக்கு தகுந்த புளியும் நம்ம சேர்த்துக்கணும். இப்போ வாங்க நான் புளியெல்லாம் கரைச்சி குழம்பெல்லாம் வச்சுட்டு பலகாரம் செய்யணுங்க, லேட்டாகிடும். போய் போய் டக்கு டக்குன்னு சமைச்சிட்டு இருந்துடுறேன். மாமா இலையை எடுத்துகிட்டு வந்துட்டாப்புல, இன்னும் நின்று இருந்தாலும் நிற்க மாட்டாப்புல. அதிரசமும் தட்டி முடிச்சுட்டாங்க. இலையே சாப்பாட்டெல்லாம் வெட்டி சூப்பரான அதிரசம் பாரு.
சரி வாங்க சாப்பிடுவோம். எனக்கும் பசி வந்துட்டு.
அதிரசத்தை பாருங்க எப்படி இருக்குது. இலையா எடுத்துகிட்டு வந்துட்டிங்கல்ல, பெரிய இலையா. நாட்டு மீன் குழம்புனாலே தனியாக ஸ்பெஷலாக இலை போட்டு தான் சாப்பாடு. மண்டை வைக்கவாப்பா?
ம்.
ஏன்?
எனக்கு புள்ளி
மாங்காய்
மாங்காய்.
அவ்வளோதாங்க. சூப்பரான மீன் குழம்புங்க. மண்டை பிடிக்காதவங்களுக்கு நான் மண்டை வச்சு சாப்பிடுவேன். உப்பு இருக்கா என்னன்னு கரெக்டாக பார்த்து சொல்லுங்கள். அப்பாவை கூப்பிட்டு இன்னும் காணோம். அவங்களாம் 2 மணிக்கு தான் அவங்களாம் சாப்பிடுவாங்க.
மீன் குழம்பு சாப்பாடு சூப்பராக இருக்குங்க. சாப்பிட வாங்க. குழம்பு சாப்பாடு சூப்பராக இருக்குது.
மண்டையை தூக்கி ஃபஸ்ட்டு நான் வச்சுக்கிட்டேன். மாங்காய் ஒன்று வச்சுக்குவோம், அவ்வளோதான். நான் குழம்பு நிறையாலாம் ஊற்றி சாப்பிட மாட்டேங்க. சரி, ஒரு குழம்பு நிறையா ஊற்றி சாப்பிடுங்க சில பேர் சொல்கிறீங்க. குழம்பெல்லாம் நிறையா ஊற்றிக்க மாட்டேன், பிரட்டினது மாதிரி தான் சாப்பிடுவேன். மண்டையெல்லாம் நமக்கு பிடிக்கும், அதனால் மண்டையை வச்சு அழகாக சாப்பிட்டுக்கலாம்.
ரொம்ப அருமையாக இருக்குங்க. உங்களுக்கெல்லாம் நாட்டு மீன் பிடிக்குமா, கடல் மீன் பிடிக்குமா என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி உசுரோட மீன் கிடைக்குமா என்னன்னு அதையும் சொல்லுங்கள். நம்ம ஊரில் உசுரோட நிறையா மீன் கிடைக்குங்க. அவ்வளோதாங்க. காலையிலேருந்து இந்த வேலை தான் நடந்துச்சு. மீன் குழம்பு வச்சு மீன் வறுத்து சாப்பாடு ஆகிட்டுது. அப்புறம் வந்து பலகாரமும் செஞ்சுட்டாங்க. தட்டை கொஞ்சம் செஞ்சேன், அதிரசம் செஞ்சேன். இப்போ எல்லாமே போய் சாப்பிட்டுட்டு போய் பெட்டி போடணும். கரெக்டாக 3 மணி 3:30 மணிக்கு இப்போ இது வந்துடும், ஆட்டோ வந்துடும். அதில் போய் பெட்டி போட்டு ஏற்றி விட்ருவோங்க. மற்றபடி உங்களுக்கு மற்ற நம்மள்ட்ட இருக்க ஜாமான் எல்லாமே வேணும்னா மேலே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம். பாய்.